அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Riya Tamil Muslima இஸ்லாமிய வினாடி வினா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்றத்தில் யாரை போன்று இருப்பார்கள்? ஆப்ஷன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆன்சர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டாரில் என்னை முதலில் வந்தடைய போவது நீதான் என்று யாரை குறிப்பிட்டு கூறினார்கள்? ஆப்ஷன் அபுபக்கர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு, ஆயிஷா ரலியல்லாஹு. ஆன்சர் ஃபாத்திமா ரலியல்லாஹு. ஈமான் என்னும் இறை நம்பிக்கையின் அடையாளமாக எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் அன்சாரிகளை நேசிப்பதாகும், அன்சாரிகளை வெறுப்பதாகும், முஹாஜிர்களை நேசிப்பதாகும், முஹாஜிர்களை வெறுப்பதாகும். ஆன்சர் அன்சாரிகளை நேசிப்பதாகும். நயவஞ்சகத்தின் அடையாளம் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் அன்சாரிகளை நேசிப்பதாகும், அன்சாரிகளை வெறுப்பதாகும், முஹாஜிர்களை நேசிப்பதாகும், முஹாஜிர்களை வெறுப்பதாகும். ஆன்சர் அன்சாரிகளை வெறுப்பதாகும். ஹஜ்ரத் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது உயரம் எவ்வளவு? ஆப்ஷன் 50 முழம், 60 முழம், 80 முழம், 100 முழம். ஆன்சர் 60 முழம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகன் இப்ராஹிம் அவர்கள் மரணிக்கும் போது அவருக்கு வயது எத்தனை? ஆப்ஷன் 3 மாத குழந்தை, 11 மாத குழந்தை, 18 மாத குழந்தை, 20 மாத குழந்தை.
ஆன்சர் 18 மாத குழந்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு வயது எத்தனை? ஆப்ஷன் 10 வயது, 15 வயது, 12 வயது, 18 வயது. ஆன்சர் 18 வயது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களது உண்மையான முழு உருவத்தை எத்தனை முறை பார்த்தார்கள்? ஆப்ஷன் 1 முறை, 2 முறை, 3 முறை, 4 முறை. ஆன்சர் 2 முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர்கள் திருக்குர்ஆனில் எத்தனை இடங்களில் வருகின்றது? ஆப்ஷன் 2 இடங்களில், 4 இடங்களில், 5 இடங்களில், 7 இடங்களில். ஆன்சர் 5 இடங்களில். கேள்வி பதிலுக்கான ஆதாரங்களை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள RiYa TamilMuslimah சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.